அன்பே கடவுள், அன்பே கடவுள், அன்பே கடவுள், அன்பே கடவுள்.
இல்லம் தேடி இறையரசுக்கு ஜெபிக்க உங்க வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா? ஸோ என்ன மாற்றம் உங்க வீட்டில் ஏற்பட்டிருக்கம்மா சொல்லலாம் நீ?
மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது.
ம்
நான் உடம்பு சீக்காக இருந்து லூஸ் மோஷன் ஆகி கையும் கொஞ்சம் வராது இருந்து அதெல்லாம் வந்து நினச்சி ஜெபம் பண்ணாங்க.
ம்
எனக்கும் பண்ணினாங்க, நானும் பண்ணினேன். அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் அடிபட்டு இது பண்ணினேன். எங்கள் குடும்பம் குடும்பம் இப்படி இருக்குது, இந்த கஷ்டத்தில் நான் மீண்டு வந்து என் பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களும் படிக்க வச்சு நல்ல வழியில் கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்காக நான் இறைவனிடத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன நான் நம்புகிறேன். எனக்கு இதில் சரியான நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ஆண்டவருக்கு நன்றிம்மா.
ஓகே, அவங்களும் என்னை ஜபிச்சாங்க, என்னையும் ஜபிச்சாங்க. இதனால இதனால நீயே ரொம்ப தைரியமானவ, டேலண்டானவ, ஆனால் உனக்கு பயம் ஒன்று இருக்குது, அந்த பயத்தை வெளியே எரிஞ்சிட்டு நீ தைரியமாக பேசு.
ஆ ஏசப்பா உங்க பயத்தை எடுத்து போட்டார் இல்ல, தைரியமா பேசிட்டு இருக்கீங்க பாருங்க.
ஏசப்பட்ட போட்டுட்டு தெரியும்.
இப்ப நீ பயப்படாதே, நான் உன் தேவன் இல்லையா?
ஆமாம்
ஆனா திகையாதே கலங்காதே, அவர் இருக்கிறார்.
ஆமாம்.
அதனால அப்பா உங்க கூட இருக்கும்போது நீங்க பயப்பட வேணாம். கடவுள் தொடர்ந்து உங்களை வழிநடத்துவாருமா. சரி, ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஜெபிங்க. உங்க மூலம் நிறைய ஆன்மாக்கள் எழுப்பப்படட்டும். ஆண்டவருக்கு நன்றி அம்மா. போன வாரம் வந்து ஜெபித்ததுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு சாட்சியை சொன்னீங்க, அதை சொல்லுங்க உங்க
நான் எம்ஆர்பி எக்ஸாம் எழுதி கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் போஸ்டிங் போடுறதுக்காக. ஆனால் இப்போது இந்த ஒரு ஒன் வீக்குள்ளேயே, அது ஆக்சுவலாக நிறைய கேஸு ஒரு ஸ்டேஜில் வந்து போடவே மாட்டாங்க, போஸ்டிங் விட்டுட்டு வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்ற மைண்ட் செட்டப்கே நாங்கள் வந்துட்டோம். ஆனால் இப்போ இந்த ஒன் வீக்கில் எனக்கு இதுவும் ரிசல்ட்டும் வந்துட்டு பிஎஸ்எல்ல என் நேமும் வந்து நான் கவுன்சிலிங்கும் அட்டன் பண்ணி நியர்பைலேயே எனக்கு இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லையே எனக்கு கிடச்சிது. எல்லாருக்கும் எங்கெங்கேயோ தூரங்கள்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. எனக்கு பின்னாடி போனவங்களாம் எவ்வளோ தூரம். ஆனால் கடவுள் கிருபையில் இங்கே நியர்பை மதுராந்தகம் ஜிஹெச்சே எனக்கு கிடச்சிது. இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் ஆர்டர் வந்து நான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
என்ன ஜாப் ஜாயின் பண்ண போறீங்க?
எம்ஆர்பியில் எக்ஸாம் எழுதி ஃபார்மசிஸ்ட்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண போகிறேன்.
ஓ, ஆண்டவருக்கு நன்றி. போன வாரம் வந்து ஜெபிச்சாங்கல்ல, ஸோ எப்படி ஃபீல் பண்ணீங்க உங்கள் வீட்டுக்கு வந்தது?
இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள இல்லை ஒன்று நாங்கள் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வாய்ப்பு, இன்னொன்று எங்களோட அனுபவத்தை பகிர்ந்து அதுக்குள்ளே இருந்த சந்தோஷத்தில் நாங்கள் இன்னும் நிறைய ஜெபம் பண்ணோம். அவங்க கொடுத்த நிறைய ஒரு அறிவுரைகளில் இன்னும் ஒரு தெளிவான மனநிலையோடு ஜெபம் பண்ணோம், நன்றியோடு ஜெபம் பண்ணோம். கடவுள் இந்த கிருபையும் எங்களுக்கு ஆண்டவர் வந்து அவங்க கூடி ஜெபிச்சதால கிடைச்சதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். Thank you so much.
உண்மையிலே தொடர்ந்து உண்மையிலே இல்லம் தேடி இறையரசு திட்டத்துக்காக ஜெபிச்சுங்க. நீங்களும் உங்களுக்கு செஞ்ச அற்புதத்தை போல ஆண்டவர் உங்களுக்கு போல நிறைய குடும்பங்களுக்கு செய்வார். உங்களை சாட்சியாக நிப்பாட்டி வச்சிருக்காரு ஆண்டவர். இதே போல் அநேக குடும்பங்கள் ஆண்டவருக்காக எழும்பும். ஆண்டவருக்கு நன்றி. Thank you so much.
Thank you.
இல்லம் தேடி இறையரசுல ரமேஷோட வீட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ ஒரு நல்ல ஒரு தாயார். இந்த வீட்டை கட்டி கொடுத்தது நம்ம சலேசியன் குருக்களோட முயற்சினால தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. அங்கே பாருங்கள், அழகான ஒரு வீடு.
இதை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஓ, இந்த வீட்டில் தான் நம்ம நின்று ஜெபிக்க வந்திருக்கிறோம். ரமேஷ் ஃபாதர்ஸுங்க இவ்வளோ முயற்சி எடுத்து இந்த வீடை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சீக்கிரம் ரமேஷுக்கு கல்யாணம் வேறு. ஸோ எல்லோரும் வேண்டிப்போம் ரமேஷ்காக. ஸோ ரமேஷ், இன்றைக்கு ஜெபம் எப்படி இருந்துச்சு? இந்த இல்ல சந்திப்பு வழியாக எந்த அளவுக்கு உனக்குள்ள ஆண்டவர் பேசியிருக்கார்?
நாங்கள் தற்செயலாக இருந்தோம். கடவுள் எங்களுக்காக அனுப்பப்பட்டவர் மாதிரி வந்தாங்க, ஜெபம் செஞ்சாங்க. எங்களுக்கு ஜெபமே பண்ண மாட்டோம், பட் இருந்தாலும் வந்து அவங்க சொன்ன வார்த்தைகள் தெளிவாக புரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் ஏசப்பா அவங்கள அனுப்பிச்சதை நாங்கள் உணர்ந்தோம். இனிமேல் எங்கள் வீட்டில் ஜெபம் செய்வோம். அவங்களும் அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நோக்கி கடவுளை நோக்கி ஜெபம் செய்வோம். குடும்பமாக இதோட ஜெபம் செய்யறத கண்டிப்பாக நாங்கள் நான் ஜெபம் செஞ்சுட்டு வருவோம்.
செல்லக்குட்டி, இந்த வீடு செல்ல பிள்ளை இவன் தான், சரிங்களா? ஆ, ரொம்ப நல்ல பிள்ளை. மாலைலாம் போட்டு மாதாமாக்கு நடந்து எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு பவுஞ்சூர் மக்களுக்காகவும் போகிறாப்புல. ஸோ செல்ல, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? ஸோ என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க குடும்ப ஜெபம் சொல்லுது?
கடவுளோட அருளால், நம்மளோட அருளால் நல்லபடியாக இருக்கிறோம். இதே இதோட ஜெபிப்போம், கைவிட மாட்டோம் கர்த்தரை.
டெய்லி ஜெபம் பண்ணுவீங்களா இனிமே?
டெய்லியும் ஜெபம் பண்ணுவோம்.
ஆ, இன்னொரு விஷயம், அவன் காலையிலையும் மாலையும் ரெண்டு வேளையும் ஜெபமாலை சொல்லுவானா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதை குறித்து.
ரெண்டு வேளையும் ஜெபம் பண்ணுவான்.
Super super. அதனால ஜெபத்தால் வளர்கிற ஒரு பிள்ளை நிச்சயமா இன்னும் இறை வார்த்தையும் சேர்ந்து எழுப்பி எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக ஒரு வாலிப பிள்ளையே நீ இருப்ப. ஸோ காட் பிளஸ் you செல்லக்குட்டி, சரியா?
கடவுள் இவ்வாறு அன்பு செய்தாரெனில் நாமும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்திடல் வேண்டும்.